துண்டு இருக்கா?
துண்டு இல்லைண்ணா, துண்டு மறந்துட்டு வந்துட்டேன். நீங்கள் போட்டு
எதுவும் பண்ண வேணாம், சரியா? அப்படியே வந்துட்டே இருக்கு.
சொல்லும்போது லைவ் போடுங்க.
என்ன ஃப்ரெண்டு இது தெரியுது?
ஃப்ரெண்டு தெரியுதா?
ம்,
ஓகே ஓகே ஆ ஆ சொல்லுங்க.
லைவ் அமுக்கலையா?
அதான் ஓகே தான் இருக்கீங்க, வந்துட்டே இருக்கு.
என்ன என்ன லோன்னா? பர்சனல் லோனா?
என்ன?
பர்சனல் லோனா?
ஆ, அதுலேயே இருக்கணும், அதுலேயே இருக்கணும்.
மேலையா?
மேலே போய்
இங்கிட்டா இங்கிட்டா
மேலே மேலே
அப்படியே எடுத்துட்டு வாங்க.
சொன்னா அதெல்லாம் முடியாது, கொடுத்தாங்கன்னு நம்ம வந்தால் ரொம்ப நன்றி. நான் பையன் தானே. ஆமாம், இந்த சுரேஷ் இருக்கார். நாங்கள் இங்கிட்டா
ம் ஆ வீடு இருக்கு இங்கே இருக்கா? வீடு ரைட்டு ஓகே. அவங்க அவங்க இது வீட்டில் கொடு. ஆ ஓகே ஓகே.
எல்லாம் சொந்தம். அண்ணா உங்கள்கிட்ட பேசுனாரு.
என்ன பேசுறீங்க சார்? வாங்க. ஆ என்ன பிரச்சனை?
இவங்க லோன் காரங்க.
இப்போ லோனுக்காரங்க ரைட்டு. என்ன பிரச்சனை? எப்போ கட்டுறீங்கன்னு சொல்லிருக்கீங்க?
இப்போ எங்களால் முடியலைன்னு சொன்னா
சரி
இப்போ முடியல, டைம் கேட்டோம், உங்களால் முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க சரிங்க
அவங்க எனக்கு வேணும், அதெல்லாம் தெரியாது, டைமெல்லாம் கிடைக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க. இப்போ நீங்கள் இப்போ எத்தனை டிவி பெண்டிங்க?
ஒன்று தான்.
ஒன்றுதாங்க.
ஒரே டிவி.
ஆமாம்,
இப்போ என்ன காரணத்தால் உங்களால் கட்ட முடியல?
வேலை இல்லைங்க. நாங்கள் வந்து கேட்டு பார்த்து ரெடி ஆகலைங்க.
வேலை. சரி
அதான் சொன்னால் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி சரி. இப்போ நீங்கள் எப்போ கட்டுவீங்க?
இப்போதைக்கு டைம் டைம் இல்லை, டைம் தான் வாங்கணும்.
டைம்
உங்களுக்கு எவ்வளோ நாள் டயம் வேணும்?
அதான் எவ்வளோ நாள் டைம் வேணும் அதை சொல்லுங்க.
ஆறு மாதம் அந்த பேருக்கு
ஆ
ஆறு மாதம் டயம் வேணுங்களா?
அந்த பத்து ஏழாம் தேதி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம்
சரி. இப்போ என்ன மாதிரி தொந்தரவு பண்ணுறாங்க?
இப்போ அங்கே குடோனில் போய் கேட்டிருக்காங்க.
சரி, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல போய் கேட்குறாங்களா?
ஆமாம், நே முதல் நேற்று போய் கேட்டாங்க, இன்னைக்கும் போய் கேட்டிருக்காங்க.
சரி
அம்மா ஃபோன் பண்ணி பேசுனாங்க.
சரிங்க.
அப்புறம் அங்கே போய் கேட்டுட்டு எங்கள் ஃபோட்டோ வச்சு கேட்டிருக்காங்க.
சரி, ஃபோட்டோ வச்சு தந்தாங்களா?
ஆமாம், கேட்டு தான் இன்னைக்கு வந்திருக்காங்க.
சரி சரி. அப்படியா? ஏன் நீங்கள் அட்ரஸ் சொல்லலையா? நம்ம ஏற்கனவே
நாங்கள் அட்ரஸ் தான் கொஞ்சம் வேறு பக்கம் இருந்தாங்க.
வேற பக்கம் இருந்தீங்களா?
அங்கேருந்து அட்ரஸ்னால இந்த எங்களுக்கு தெரியாது.
சரி, ஃபோனில் ஃபோனில் எடுத்து தகவல் சொல்கிறீங்களா?
ஆ ஆ சொல்லியிருக்காங்க.
ஃபோனில் எடுத்து தகவல் சொல்லிடுறீங்க. சரி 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 வாங்க. யார்
ஆ.
என்ன சார் பிரச்சனை?
சார் எந்த பேங்க் சார்? உங்கள் பேர்? உங்கள் பேர்?
பிரகாஷ்.
உங்கள் பேர் sir?
அங்கே போலீங்க பிரான்ச் மாதிரி.
Sir right okay.
ம் எதுங்க?
I D card I D card.
நீங்க நீங்க யாருங்க?
மக்கள்
நான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் மேற்கு மண்டல செயலாளர்.
சரிங்க சரிங்க
சரிங்களா?
வடக்கு மாவட்ட தலைவர்.
சரிங்களா?
சரிங்க.
எடுங்க ஐடி கார்டு.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஐடி கார்டு எடுங்க சார், கையில் கொடுங்க.
ஐடி கார்டு எதுக்கு கையில?
செல்லில் வேணாம், கையில் கொடுங்க.
எங்க ஐடி கார்டு எதுக்கு உங்க கையில கொடுக்கும்?
உங்களுக்கு வேணுங்க.
எதுக்கு எதுக்கு வேணும் கையில?
ஏன் சார் ஒரு அத்துமீறி வீட்டுக்குள்ளே வந்து
என்னங்க அத்துமீறி வீட்டுக்குள்ள
அத்து மீறி வீட்டுக்குள்ள எங்க போனோம்?
பேசிட்டு இருக்கிறீங்க.
வீட்டு அட்ரஸ் சொல்ல மாட்டேன்னு சொன்னாங்க.
வீட்டுக்குள்ள எங்க போனோம்?
இல்லைங்க, அட்ரஸ் ஃபோனில் தகவல் சொன்னாங்களா?
வீட்டுக்குள்ள எங்க போனோம்?
சொல்லலீங்க,
போன் பேசுறாங்க, போன் அட்டன் பண்ணி
ஃபோனில் தகவல் சொன்ன
சொல்லலீங்க.
பேசுறாங்க
ஆடியோ என்கிட்ட இருக்குங்க.
என்னன்னு சொன்னாங்க?
சரிங்களா?
சரி, ஆடியோ காட்டுங்க, ஆடியோ காட்டுங்க,
சரி, ஆடியோ என்கிட்ட இருக்கு. அவங்க அட்ரஸ் இருங்க.
சார்.
ஆடியோ காட்டுங்க,
சார்
ஃபோனில் சார், ஃபோனில் தகவல் சொல்கிறாங்களா இல்லைங்களா?
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்
ஆடியோ காட்டுங்க.
ஃபோனில் தகவல் சொல்கிறாங்களா இல்லைங்களா?
இருங்க.
இருங்க இருங்க சார்.
இப்ப நீங்க அவங்ககிட்ட கேள்வி கேட்டீங்க, இருங்க.
ஆ ரைட்டு, சரி சரி கேளுங்க.
அவங்ககிட்ட கேள்வி கேட்டது எப்படி, எங்கிட்ட கேள்வி எப்படி எப்படி? ஒரே நிமிஷம் இருங்க.
அவங்க கிட்ட
நான்
ஒரே நிமிஷம்
கூலா இருங்கன்னு
இருங்க, ஒரே
இருங்க.
கேட்கும்போது
நீங்க வந்து
ஒரே நிமிஷம். நான்
அப்படியே அகேன்ஸ்டா கேக்குறீங்க, அது
நிக்கிறீங்க,
உங்ககிட்ட இல்ல உங்ககிட்ட சில கேள்வி கேட்கறேன்,
எப்படிங்க?
கேளுங்க கேளுங்க, சொல்லுங்க.
சரிங்க. நீங்க நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சொல்லுங்க. மூணாம் தேதி பில் பேமெண்ட்டுங்க.
சரி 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 ம் சரி சரி சரி
என்னன்னா நான் சொல்றேன், மூணாம் தேதி பில் பேமெண்ட். பொங்கல் டைம், யாருக்குமே வேலை கிடையாது. ஓகே, விட்டுட்டோம். நாங்க வந்து மீட் பண்றது அந்த வீடு பழைய வீடு இருக்குங்க இல்லையா, இந்த வீட்டுக்கு இது நாள் வரைக்கும் நாங்க வந்ததே கிடையாது, சரிங்களா? இவங்க வாங்கி ரெண்டு வருஷ காலமா அந்த வீட்டுல இருந்தாங்க. இப்ப ரீசெண்டா தான் இங்க வந்திருப்பாங்க போல.
சரி சரி சரி.
நாங்க வந்ததே கிடையாது. இந்த வீடு எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. நேற்று திங்கக்கிழமை முந்தானே நீங்க நீங்க தானே பேசுனீங்க.
நான் தான் பேசுனேன்.
ஆ அவன் அவன் பெரிய மயிறுன்னு நீங்க தானே கேட்டீங்க.
நான் தான் பிடிக்கான்னு கேட்டேன்.
ஆ கேட்டீங்கல்ல.
அதாவது என்ன கேட்டு கேட்டேன்னா, போனை வாங்க மாட்டீங்கன்னு கேட்டீங்க.
ஆ
போன் அதாவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு போனை இருக்கு இருக்கு பிரதர் பிரதர் ஒரே ஒரே நிமிஷம் இருங்க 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 ஒரே நிமிஷம் இருங்க.
பாதிக்கப்படும் ஏங்க, நாங்க அவங்ககிட்ட தானே பேச முடியும். நான் உங்ககிட்ட பேசி நான் வாக்குவாதம் பண்ண முடியாதுல்ல.
என்ன சொல்லுங்க, என்னங்க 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 சொல்லுங்க.
என்னது கையை இறக்கி பேசணுமா? என்னது
என்னங்க இப்ப என்னங்க
சார் இல்ல இல்ல
கையை இறக்கி பேசுறதா பெரிய புடிங்க நீங்க?
என்னங்க
இல்ல
இல்ல இல்ல
என்ன இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் என்னங்க அத்துமீறி?
அப்புறம் என்ன கையை இறக்கி பேசுறீங்க? வந்து வந்து நிக்கிறது அத்துமீறி அத்துமீறி என்ன அத்துமீறி நீங்க நிக்கிறது நீங்க?
நாங்க பேங்க்ல இருந்தா நாங்க பேங்க்ல இருந்தா பண்றோம்.
போலீஸ்
கட்டளை நீங்களா போய் ஆக்ஷன் எடுங்க.
நீங்க போலீஸ் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, போலீஸ்
சரிங்களா? சரிங்களா? நீங்க கூப்பிடா, நீங்க
இல்ல இல்ல
கூப்பிடுங்க.
நீங்க நீங்களா போய் ஆக்ஷன் எடுங்க.
நீங்க இல்ல
போலீஸ் கூப்பிடுங்க சார்.
என்ன
சார் போலீஸ் கூப்பிடுங்க.
இல்ல சார்
போய் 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 நீங்களா போய் ஆக்ஷன் எடுங்க. அவங்க கட்டலனா அப்புறம் லீகல் அப்புறம் என்ன என்ன பேங்க் லீகல் இல்லையா?
நாங்க லீகலா எதுங்க
ஏன்
ஆர்பிஐ சட்டத்துக்கு உங்க போய் வேங்க இயங்கலையா?
ஏங்க இப்ப வீட்டுக்கு தான் வந்து பணம்
ஏன் நீங்க
ஆ
கேட்டோம்.
வீட்டுக்கு வந்து பணம்
இல்ல சார்
வீடு பார்த்தா நாங்க பணமே கொடுத்துருப்போம்.
கேட்க ரைட்ஸ் அந்த லெட்டர் எங்க?
வீட்டுக்கு வர்றதுக்கு ரைட்ஸ்
ஏங்க என்ன ஏங்க நாங்க பணம் கையில தான் வாங்கிட்டு இருக்கோம், பேங்க்ல வாங்கல.
இவங்களை பார்க்க வந்த லெட்டர் எங்க? இவங்க பார்க்க வந்த லெட்டர் எங்க? நீங்க பார்க்க வந்த லெட்டர் எங்க? இவங்க பார்க்க வந்த லெட்டர் எங்க? லெட்டர் எங்க?
நாங்க பணம் வந்து பேங்க்ல அக்கௌண்ட்ல வாங்குறது
இவங்க பார்க்க வந்த லெட்டர் எங்க பிரதர்?
ஓகே.
இவங்களை பார்க்க வந்தீங்களா?
கிடையாது, குழு மூலியமா கையில மட்டும்தான்
லெட்டர் எங்க?
அவங்க கட்டல, அவங்க கட்டல என்ன பண்ணலாம்?
வாங்குவோம். என்னங்க
பெண்டிங் லிஸ்ட் பார்த்து வந்தாங்க.
பெண்டிங் லிஸ்ட் பாத்துங்களா?
அவங்க கட்டல எப்ப கட்டுவீங்கன்னு கேக்குறோம்.
லெட்டர் வேணும். இவங்க நேரம் நேரம் பார்க்க போறோம்.
ஆறு மாசம் ஆகும்.
இருங்க இருங்க இருங்க
ஆறு மாசம்
ஆறு மாசம் எப்படிங்க
இருங்க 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 பிரதர், இருங்க இருங்க
ஆகும். ஆறு மாசம்
ஆபீஸ்ல வந்து எழுதி கொடுக்க சொல்லுங்க.
இருங்க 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 இருங்க.
லீகலா லீகலா கட்டணும்.
பணம் வந்து அவங்க கட்டல அப்படின்னா நீங்க போய் லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க.
ஏங்க நாங்க ஒவ்வொரு கஸ்டமரும் லீகலா நாங்க போய் ஆக்ஷன் எடுக்கிறோம்.
லீகலா இருக்கா இல்லையா? எடுக்கணும். அப்ப லீகலா அப்ப ஆர்பிஐ சட்டத்துக்கு படி உங்க பேங்க் சட்டத்தை மதிக்கிறது கிடையாதா?
எடுக்கணும், அதான் ரூல்ஸ். உங்க பேங்க் லீகலா
ஒரே நிமிஷம் இருங்க.
உங்க பேங்க் சட்டத்தை மதிக்குதா இல்லையா?
உங்க பேங்க் உங்க பேங்க் வந்து உங்க பேங்க் வந்து ஆர்பிஐ கட்டுப்பாட்டு கீழே இருக்குதா இல்ல இதா இல்ல?
உங்க பேங்க் சட்டத்தை மதிக்குதா இல்லையா? அப்ப மக்களை போட்டு தொந்தரவு பண்ணுவீங்க.
என்னங்க உங்க
மக்களை போட்டு யாருங்க தொந்தரவு பண்ணது? கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க, நான் என்ன தொந்தரவு பண்ணிட்டு.
சரிங்க. இப்ப இப்ப இருங்க பிரதர்,
அவரு தான் போட்டு
இதுனா வரைக்கும் ஏதாவது தவறா ஏதாவது பேசியிருக்கிறோமான்னு கேளுங்க.
பிரதர் பிரதர், ஒரே நிமிஷம்
தப்பா
உங்க முன்னாடியே கேட்கறோம்.
காலையில வா, மதியம் வா, சாயங்காலம் வா, போன அலைவா,
பிரதர், ஒரே நிமிஷம்.
அவருதான் எங்களை அலைய விட்டுட்டு இருக்காரு.
இப்போ இப்போ அவங்க ஆறு மாசம் டைம் வேணுன்றாங்க.
கேளுங்க, அவரை கேளுங்க.
எங்க எங்கிட்ட அப்படி கேட்கலீங்க.
இல்ல இருங்க, ஆறு மாசம் எங்கிட்ட ஆறு மாசம் டைம் வேணுன்றாங்க.
கேட்கல எங்கிட்ட கேட்டாரான்னு கேளுங்க. அந்த கேமரா அப்படியே திருப்பி கேளுங்க.
அதுக்கப்புறம் எடுங்க சொல்லுங்க.
கேளுங்க. கேட்டீங்களா? எங்கிட்ட ஆறு மாசம் டைம் கேட்டீங்களா?
எடுங்க எடுங்க எடுங்க, நீங்க எடுங்க
எடுங்க
பதினஞ்சு நாள்ல கேட்டா
எடுங்க,
எடுங்க, நீங்க
அப்பதான் முடியாது.
தெளிவா எடுங்க.
எடுங்க எடுங்க எடுங்க
சரி நீங்க
இப்ப என்னால முடியாது.
எடுங்க நீங்க எடுங்க.
சரிங்க சார், ஒரே நிமிஷம். மூணாம் தேதி பில் பேமெண்ட். இன்னைக்கு எத்தனாம் தேதிங்க?
இது பாருங்க, அதாவது நீங்களும் வந்து கரெக்டான
எத்தனை நாள் ஆயிடுச்சு?
இப்ப அவங்களால முடியாது.
ரீசன் சொல்லணும்.
ஆறு மாசம் டைம்
ஒண்ணு தலையில தடுத்து ஒண்ணு
அவரே அவர்
ஆறு மாசம் டைம் கேக்குறாங்க.
போற போறது இல்ல, சரிங்களா?
நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
ஆறு மாசம் முடியாதுங்க.
கடன் வாங்கிட்டா அடிமை கிடையாது, அதான்
ஆறு மாசம் டைம் கிடையாதுங்க
ஆறு மாசம் முடியாதுங்க.
புரிஞ்சுங்க.
சரி, ஆறு மாசம் டைம் தான் கொடுக்க முடியாம
கடன் வாங்கிட்டா அடிமை கிடையாது, அதை மாதிரி புரிஞ்சுங்க.
ஆறு மாசம் முடியாது. ஆறு மாசம் முடியாதுங்க.
சரி, இப்போ வந்து இப்போ அவர் வந்து
சரிங்களா? எந்த ரீசனும் எடுத்துக்க மாட்டேங்க நாங்க, சரிங்களா?
சார்.
ஆறு மாசம் டைம் கேட்கிறாரு.
சார் இவ்வளவு பேசி கத்தி புரிஞ்சு சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்களுக்கு இருங்க இருங்க, ஒரே பிரதர், ஆறு மாசம் டைம் கேட்கிறாரு. அவர் லீகலா உங்க ஆபீஸ்க்கு என்ன லெட்டர் எதுவும் அனுப்பணும்னா அனுப்ப சொல்றேன், சரிங்களா?
அனுப்ப சொல்றேன்.
உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாம.
ம்
இங்க ஒரே நிமிஷம், நீங்க பேசிட்டீங்களா? நான் ஒரே நிமிஷம் பேசிடுறேன்.
ம் ம் பேசுங்க.
ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க.
யாரோ ஒருத்தர் மட்டும் பேசுங்கப்பா.
இங்க நாங்க வந்து பினான்ஸ்ல இருந்து வந்திருக்கோம்னா பேங்க் டிரான்ஸ்பர்ல நாங்க பணம் வாங்குறது ஒன்று புரிஞ்சுக்கோங்க.
ம் சரி
பேங்க் டிரான்ஸ்பர்ல நாங்க பணம் வாங்குறது கிடையாது.
சரி சரி சரி.
கை இது வந்து ஒரு குழு, நாங்க கையில தான் பேமெண்ட் வாங்குவோம். ஒவ்வொரு வீட்லயும் போய் தான் பேமெண்ட் வாங்குவோம்.
அது பில்லு கொடுக்குறீங்களா? பில்லு கொடுக்குறீங்களா?
பில்லு கொடுத்துரும்.
பில்லு கொடுக்குறாங்களா?
அந்த ஸ்பாட்லயே பில்லு
ம்
பில்லு இருக்கும் பாருங்க, அவங்க கிட்ட
கொடுத்துரும்.
சரி.
கேட்டு பாருங்க.
அடுத்த ஸ்பாட்லயே நாங்க மிஷின்ல இல்லைன்னா வாட்ஸ்அப்லயோ அவங்களுக்கு பில்லு அடுத்த செகண்டே பில் வந்துடும்.
ம் சரி, ரைட், ஓகே ஓகே.
ஓகேங்களா? அப்படிதான் நாங்க வாங்குவோம்.
சரி
மணி டிரான்ஸ்பர் கிடையாது. நம்ம பேங்க்ல வந்து இது பண்றது கிடையாது. ஆட்டோ டெபிட் எல்லாம் நம்மளுக்கு கிடையாதுங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
சரி. ஆ ரைட், ஓகே.
இவங்க பழைய வீடு அங்க இருந்துச்சுங்க.
சரி.
நாங்க இது நாள் வரைக்கும் இந்த மாசம் ஃபுல்லா எத்தனை நாள் ஆச்சுங்க?
ம்
இது பதி மூணாம் தேதி இந்த வரைக்கும் இப்ப வரைக்குமே நான் எங்க வீட்டுக்கு வரல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு.
சரி, எத்தனை நாள் எத்தனை லோன் வாங்கி எத்தனை வருஷம் கட்டியிருக்கிறாங்க? நீங்களே சொன்னீங்க அப்படியே ரெண்டு வருஷம் கட்டியிருக்காங்க.
ஆ
இப்பதான் அவங்க சூழ்நிலை முடியல, அது டைம் கொடுக்க முடியாதா
நான் சொல்றேன் என்னன்னா, லோன் கட்டும் போது நாங்க வர்றதில்லை.
இது டோர் ஸ்டெப், இது டோர் ஸ்டெப் கலெக்ஷன்,
நாங்க
சார்? நான்
சரிங்களா?
வரல.
உங்களுக்கு சொல்றது புரியல.
எல்லாம்
நாங்க கேக்குறது என்னன்னா, இங்க நான் கேக்குறது
லோன் வாங்கி எவ்வளவு நாள் ஆச்சு? நான் கேளுங்க, நீங்க
எந்த
என்ன, அவங்க
கேளுங்க.
வீட்டுக்கிட்டோ எங்கிட்டயோ
சொல்ற
இல்ல, அவர் லோன் வாங்கி எவ்வளவு நாள் ஆச்சு
வீட்டுக்கிட்ட வந்து பணத்தை கேட்போம், சரிங்களா?
தம்பி தம்பி வீட்டுக்கு வந்து பணம் கேட்கறதுக்கு ரைட்ஸே கிடையாது.
அதை சொல்லுங்க.
ஆர்பிஐ சட்டப்படி ரைட்ஸே கிடையாது.
நான் என்ன சொல்றது, டோர் ஸ்டெப் கலெக்ஷன் எங்களுது
உங்களுக்கு
நீங்க வந்து இருங்க இருங்க, வீட்டுக்கு வரலாம்.
எங்களுக்கு டோர் ஸ்டெப் கலெக்ஷன் சரிங்களா?
அவங்க ஏதாவது போன் ஒரு ஆறு மாசம் தொடர்ந்து போன் எடுக்கல, ஒரு மூணு மாசம் போன் எடுக்கல அப்படின்னா நீங்க இல்ல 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 பிரதர்,
சரி, நாங்க எப்படி பணம் வாங்குறதுங்க?
அப்படி அப்படி நேர்ல
பணம் எப்படி வாங்குறது?
பணம் அவங்க ப்ரூஃப்லாம் வாங்கி தானே கொடுத்துருப்பீங்க.
ஆ சரி, இல்ல இல்ல நான் ஒரு நிமிஷம்.
ப்ரூஃப்
நாங்க
சரிங்கண்ணா, இந்த மாசத்துக்கான பணம்
பிரதர் ஒரே நிமிஷம்.
டோர் வீடு வீடு
இல்ல இல்ல பிரதர், என்னங்க
கட்டணும்னா எப்ப கட்டுவாங்க? இந்த மாசத்துக்கான பணம் கட்டணுங்கண்ணா, சரிங்களா?
இப்போ இந்த மாசம் கட்டணும் இல்லையா? நான் என்ன சொல்றது கேட்டுக்கங்க. அதாவது அவங்க அப்படி போன் எடுக்கல அப்படின்னா நீங்க லீகலா அந்த அட்ரஸ்க்கு நோட்டீஸ் அனுப்பணும். ஒரு இருங்க பிரதர், அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்பணும்.
அவங்க அந்த அட்ரஸ்ல இல்லைங்க. ஆ
நீங்க அந்த அதே
இவங்க அந்த அட்ரஸ்ல இல்லைங்க.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அதே அட்ரஸ் அதே அட்ரஸ்க்கு அதே அட்ரஸ்க்கே அட்ரஸ் மாறிட்டாங்கன்னு வச்சுங்க.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
அந்த அட்ரஸுக்கு அவங்க போய் அந்த பதில் ஏதாவது இல்லை அப்படின்னா நீங்க அவங்கள பாக்குறதுக்கு என்ன கொண்டு வரணும்? லெட்டரோட வரணும். என்ன லெட்டர் வரணும்? ஆர்கனைசேஷன் லெட்டரோட வரணும். உங்க கம்பெனில இருந்து இன்னாரும் உங்க பேரு உங்க இதெல்லாம் போட்டு இன்னாரு இன்னாரு இவர் கடன் வாங்கியிருக்காரு, இவர் வந்து இந்த வரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்ல, அவர் வந்து நாங்க பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு லெட்டரோட வரணும்.
ஆர்கனைசேஷன்
லெட்டரோட வந்து அப்படி அந்த இடத்துல இல்ல அப்படின்னா அவர் அவருக்கு மேல லீகலா நீங்க சட்டப்படி என்ன நடவடிக்கை அதை எடுக்கலாம். அப்படி இருக்காரு அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவர் மேல போய் ஏன் கட்டல என்ன கட்டலன்னு கேளுங்க. இல்ல அப்படின்னு நீங்க லீகலா மூவ் பண்ணுங்க. சட்டப்படி அவர் மேல கோர்ட்டு தண்டனை கொடுக்க போகுது,
ரெண்டு வருஷமா கலெக்ஷன் வரப்ப லெட்டர் வந்து
இருப்பா, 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 இருப்பா,
அவர் மேனேஜர் அவர்கிட்டயே பேசணும்.
லெட்டரோட தான் வரணும்.
இருப்பா. இது நீங்க சொல்ற கரெக்டு தான்.
மேனேஜர் அவர்கிட்டயே பேசணும்.
சரி,
இதெல்லாம் லோன் வாங்கும் போது உங்ககிட்ட சொன்னாங்களா இந்த மாதிரி?
யாரு
அவ ஆமா மட்டும் சொல்லிட்டு நான்
நீங்க இல்ல சார்,
யார் யார் யாரு?
அந்த பணமே கட்ட
இல்ல இல்ல பிரதர்
லோன் வாங்கும்போது
லோன்
பிரதர்
நீங்க தான் சொல்லி
வாங்கும்போது
ஆ
கொடுக்கணும் சார்.
லோன் வாங்கும்போது
சார் சார் சார்
ஆ
தேதிக்கானா பணம் கட்ட சொல்லி லோன் கொடுத்தோம்.
சரி.
அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி லீகலா அனுப்புங்க, லெட்டர் அனுப்புங்க அப்படின்னு சொன்னா அவர் ஆமா மட்டும் சொல்ல அவர் பணமே கட்ட மாட்டாப்ல.
ஆ இல்ல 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 ஒரே நிமிஷம்.
நான் என்ன கேக்குறேன், அது எஸ்ஆர்னு சொல்லிருப்பா.
நான் பிரதர் ஒரே ஒரே நிமிஷம் இங்க இருக்க பிரதர், இங்க
நீங்க கஸ்டமரு நாங்க பேசணும், ஓகேங்களா?
அவங்க லோன்
நீங்க
ஏங்க, அவங்களுக்கு பாதிப்புன்னு எங்ககிட்ட
வாங்கிட்டு வாங்கி நீங்க பேசிட்டு போயிருங்க.
பிரதர்
வந்திருக்கிறாங்க.
அவங்க கடைசி சிபில் ரிப்போர்ட் அடி
பிரதர் அவர்
அவங்களுக்கு
வாங்க அவங்க ஏஜென்ட் தான்
இங்க
பாதிப்புன்னு எங்ககிட்ட
வராங்க, கடைசியில்
பாருங்க, இங்க பாருங்க,
வந்திருக்கிறாங்க.
எங்கிட்ட தான் வராங்க.
இங்க ஒரு நிமிஷம் கேளுங்க. நீங்க கொடுக்கும் போது இன்னாரும் நாங்க கட்டல அப்படின்னா நாங்க போட்டா வச்சு தேடுவோம், இல்ல நாங்க வீட்டுக்கு வந்து நிப்போம் அப்படின்னு சொல்லி
வீட்டு வாசப்படியில வந்து
இவரையா வந்து பேமெண்ட் போன் போன் பண்ணா வீடு சொல்லணுமா?
இல்லைங்க பிரதர். நீ பிரதர் கூவி கூவி லோனை கொடுக்குறீங்க
ஏன் சொல்லல? வீடு சொல்லுங்க, ஏன் சொல்லுங்க?
வீடு சொல்ல மாட்டேங்க
பிரதர்.
வீடு சொல்லுங்க. ஏப்பா
நீங்க சார்.
பிரதர்
ஒரு நிமிஷம் இருப்பா, பணம்
வீடு சொல்லல
கூவி கூவி லோனை
சொல்ல ஏன் சொல்லுங்க?
சார்.
கொடுக்குறீங்க, லோனை கொடுக்குறீங்க.
நீங்க போட்டா கூட கேட்க சொல்றீங்களா?
போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? உங்களை யார் வீட்டுக்கு வர சொன்னது?
நான் இத்தனை நம்பர் பிளாக்ல தான் இருக்கிறேன், ஏன் வா அப்படி ஏன் அவர் சொல்லாம அதை
நீங்க எதுக்கு போட்டோ வச்சு தொலைவுறீங்க சார்? வீடு
யாருங்க போட்டோ
கேட்டுருங்க.
வீடு அவர் சொல்லல.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
போலீஸ் போய் போலீஸ் எதுக்கு
அவர்
அவரு எதுக்கு அவர்
இருக்குது?
என்னன்னா
கட்டப்படுறது? கஸ்டமர் மேல தப்பு இருக்குதுங்க.
போலீஸ் எதுக்கு சார் இருக்குது?
அவரை
அதாவது பயம், அதாவது
ஏங்க போலீஸ்ல
கேட்டு சொல்லுங்க. நீங்க
சார் நான் சொல்றேன், இல்ல நான் ரைட் ஒத்துக்கிறேன்.
பணம் கட்டாம சுத்திட்டு இருக்காங்க.
இங்க
நான்
ஏங்க பணம் தாங்க
ஒரே நிமிஷம்
கேளுங்க, எங்க
கேக்குறாங்க.
சார்,
பிரதர், ஒரே
ஒரு வாரமா
மேல இடத்துல நாங்க தான்
உங்க
நிமிஷம் இருங்க.
கேட்டோம்.
மேல இடத்துல தான் போலீஸ் போய்
கேட்டுருங்க.
அவர் கரெக்டான ரெஸ்பான்ஸ் நான் கொடுக்க சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் கொடுங்க சார். ஆ.
இங்க பாருங்க, வாங்கினா அடிமை கிடையாதுங்க.
ஏங்க இத்தனை நம்பர் பிளாக்ல தான் இருக்கிறாங்க.
கரெக்டான
ஏங்க நாங்களும் அந்த மாதிரி அடிமைத்தனமா
நான் வரேன்.
ஒரே நிமிஷம், ஒரே ஒரே பிரதர், ஒரே நிமிஷம்
நாங்க இன்ன வரைக்கும் பேசவே இல்லை. நாங்க வந்து அடிமைத்தனமா
பணம் தான்
பிரதர், ஒரே நிமிஷம்.
நாங்க பேசவே இல்லை.
மாசம் டைம் கொடுக்க மாட்டாங்க.
இது நாள் வரைக்கும் ஏதாவது தவறா பேசணுமா நீங்களே கேளுங்க.
ஆறு மாசம் மூணு மாசம் எதுவுமே டைம் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க கொடுக்க மாட்டேன், நீங்க லீகலா ஆக்ஷன் எடுங்க.
நாங்க இப்ப வர வரைக்கும் நாங்க வர வரைக்குமே
ஆ லோன் கொடுக்கும் போது பணம் தான் கேட்க கேட்கற சொல்லிக்கிறேங்க.
சரிங்களா?
கட்டலாம் பணம் தான் கேட்க சொல்லிங்க.
சரிங்க, சரி.
லீகலா ஆக்ஷன் அவரை சொல்ல சொல்லுங்க. அந்த அம்மா வர சொல்லுங்க. அந்த அம்மா லோன் வாங்குறாங்க.
நீங்க லீகலா ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்க. ஆறு மாசம் டைம் கேளுங்க
ஆ லோன் கொடுக்கும் போது சொல்லி கொடுத்தா கேளுங்க.
ஆ.
பிரதர். இப்ப நீங்க போய் எடுங்க.
நான் நீங்க நீங்க வாங்கும் போது பேசுவீங்க, நீங்க வாங்கும் போது பேசுவீங்க.
நீங்க அப்ப சொல்ற மாதிரி இல்ல. கொடுக்க முடியாது, கட்ட முடியாது, போங்க.
கட்ட முடியாதுன்னா அவரும் பண்ண முடியாதுங்க.
சரிங்களா? கட்ட முடியாது, சரிங்களா?
நீங்க யார்? நீங்க யாரும் சொல்ற கட்ட முடியாதுல
ஆ.
மக்களுக்காண்டி வருவாங்க, நாங்க
கேளுங்க, பேசுங்க.
ஏங்க, இது
மக்களுக்காண்டி வருவாங்க. கட்ட முடியாது,
அவங்க பணம் கட்டுங்க, அவங்க பணத்தை நீங்க கட்டுங்க,
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி
ஏன் கட்ட முடியாது?
அவங்க பணத்தை நீங்க கட்டுங்க.
பதினேழு பாருங்க.
ஏன் உங்க ஒப்பை வீட்டுல கொடுத்துறீங்களா?
ஆ உங்க அப்பாவோட ஆமாங்க, எங்க அப்பா கூப்பிடுறாங்க.
இல்ல உங்க ஒப்பை வீட்டுல கொடுத்துருக்கீங்களா நீங்க?
ஆமாங்க, எங்க அப்பா கூப்பிடுறான்.
இல்ல உங்க ஒப்பை வீட்டுல கொடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க, எங்க அப்பா கொடுத்துருங்க.
பாக்கல அடியாள் வேலை,
என்ன பாக்குறாங்க?
அண்ணா
பாக்கல அடியாள் வேலை,
என்ன அடையாள பாக்குறாங்க? என்ன அடையாள பாக்குறாங்க?
வெளியே அப்படிலாம் பேசிருக்காங்க.
பாக்கல அடியாள் வேலை.
என்ன அடையாள பாக்குறாங்க? நீங்க வந்து பாத்து அடையாள
என்ன
யாருங்க சொன்னது அரியாலை?
பாக்குறாங்க.
அப்புறம் என்ன நீங்க கட்டுன்றீங்க?
சும்மா சொல்றீங்க.
கட்ட முடியாது, போய் லீகலா ஆக்ஷன் எடுங்க.
என்ன லீகலா சொல்றீங்க?
சரிங்களா? சட்டப்படி போய் நடவடிக்கை எடுங்க.
என்ன சொல்றீங்க?
சொல்லுங்க, சட்டப்படி நடவடிக்கை சொல்லுங்க.
கொடுக்கும் போது சொன்னாலும் சொல்லுங்க பாக்கலாம். அவர் சொல்ற இருக்கட்டும்.
சரிங்களா?
கொடுக்கும்போது சொன்னாங்களா அதெல்லாம்?
என்னது?
கொடுக்கும்போது நீங்க சொன்னீங்களா
ஆ
நான் ஒரு நிமிஷம்.
வீட்டுல வந்து நிப்போம்னு?
சொன்னாங்க. அவர்கிட்ட கேளுங்க.
என்னது அதெல்லாம் அது சட்டத்துப்படி வராது.
பணம் வேணா கேட்க சொல்லி
சரிங்களா?
ஏங்க, வீட்டுல வந்து இப்படி
சொன்னாங்க.
நீங்க சட்டப்படி வாங்குறீங்க.
நீங்க வாங்கும் போது வாங்கிடுங்க.
அவமானப்படுத்துறேன்னு சொன்னீங்களா?
வீட்டுல போட்டா வச்சு தேடுறது தப்பு.
வாங்கிட்டு வந்து
இல்ல,
முதல்ல சரிங்களா?
அஞ்சாறு பேர் வந்து சொல்லுங்க, நாங்க கேட்டு போவோமா?
வீட்டுல வந்து வீட்டுல வந்து இப்படி அவமானப்படுத்துறேன்னு
அவங்க
வீட்டுல
நீங்க உங்க பணம்
சொன்னீங்களா?
வந்து ஒருத்தர்
தான் விடுவீங்களா? நீங்க
அவங்க
அவமானப்படுறதே தப்பு.
உங்க
சரிங்களா?
அட்ரஸ் தெரிஞ்சு அனுப்புங்க, எங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு
பணம் தான் விடுவீங்களா? நீங்க
என்னங்க
போறீங்க.
ஆ.
என்னது?
உங்க பணம் தான் நீங்க விடுவீங்களா?
இல்ல.
எங்க பணம் வந்தா அது சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
ஆ எடுங்கப்பா, நீங்க இப்ப எடுங்க.
உங்களை மாதிரி வீட்டுல வந்து இப்ப மூணு குண்டா வந்து நிக்க மாட்டோம், மூணு ரவடிங்க வந்து நிக்க மாட்டோம்.
அவட அப்புறம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் பணத்தை வாங்கி கொடுங்க. நீங்க என்ன ரவுடி
சரிங்களா?
யாருங்க சொன்னது மூணு ரவுடின்னு?
பண்ணாங்க?
ஏ மூணு ரவடி தானே நீங்க?
நாங்க ஸ்டாஃபுங்க, நாங்க
நீங்க தான் புடிங்கிட்டு
ஏ
ஸ்டாஃபுங்க.
பேசுறீங்க.
ரவடி தானே நீங்க?
யாருங்க சொன்னது யாருங்க சொன்னது ரவுடின்னு?
இது ஒரு வேலையா அது?
நீங்க
இங்க பாருங்க.
ஒரு ஒரு பொம்பளை மிரட்டுறதுக்கு
தான் புடிங்கிட்டு யாரு கேக்குறீங்க?
யாருங்க ரவுடின்னு சொல்லுங்க.
மூணு மூணு ரவுடி, ஒரு பொம்பளை மிரட்டுறது மூணு ரவுடி.
யாரு கேட்டாங்க? பணம் தான் கேட்டாங்க. பணம் தான்
யாருங்க சொன்னது ரவுடின்ட்டு?
இல்ல ஒரு பொம்பளை மிரட்டுறது மூணு ரவுடிங்க.
கேட்டாங்க. ஆ நீங்க தான் போன்ல புடிங்கிட்டு
யாருங்க பொம்பளை
இல்ல கேக்குறேன்.
கேக்குறீங்க. நீங்க தான்
பேசலாம் நீங்க?
ஆமா ஆமா,
ரவுடி பேசி புடிங்கிட்டு கேக்குறீங்க.
கோஆபரேட் பேசுங்க.
போன போன வாங்க முடியாத ஒரு ஒரு பொம்பளை மிரட்டுற வரைக்கும் நீங்க அவ்வளவு புடிங்க தான் கேட்டேன் நானு.
நீங்க தான் புடிங்கிட்டு ரவுடி பேசுறீங்க. அவங்கள பாக்கவே கிடையாது. நான் அவங்கள ஆ அவங்கள பாக்கவே கிடையாது.
போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நான் அவங்கள
இங்க அவரு கேட்டோன்னே ஒரே நிமிஷம், அவங்க கேட்டோன்னே என் ஒய்ஃபுக்கு
கலெக்ஷன் பண்றாங்க. இந்த லெட்டரோட வந்து கலெக்ஷன் பண்ணணும்.
ஆமா, அப்படிதான் வரணும், அப்படிதான்
அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாரு. இன்ன வரைக்கும்
ஏங்க யாருங்க சொன்னது?
வரணும்,
நாங்க ஒய்ஃப்ட்ட பேச கூட கிடையாது.
ஜோசப் கலெக்ஷனுங்க.
அப்படிதான் வரணும். உங்க
ஓகேவா?
ஜோசப்
பேர்
அவர் கூப்பிட்டாரு.
கலெக்ஷனுங்க.
உங்க பேர் அப்படின்னு ஒரு லெட்டர் வாங்கிட்டு வாங்க.
என்னன்னு அவங்ககிட்ட இவங்க எப்படி பேசுறாங்க, எப்படி
ஒரு ஆபீஸ்ல
அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுங்க.
ரெஸ்பான்ஸ் பண்றாங்க நீங்களே தெரிஞ்சுக்கங்க.
ஓனர் வந்து என்னங்க
அப்படிலாம்
நீங்களா வந்து எந்தெந்த பேங்க்காரோ பண்றாங்க.
பணம் கட்ட முடியாது. நம்ம பணம் கட்ட முடியாது சொல்லியா அவங்களை கூப்பிடுங்க.
பண்ண முடியாதுங்க.
நீங்க பண்றது தப்பு.
பணம் கட்ட முடியாதுங்க, அவங்க லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க.
என்ன போய் நீங்க சொல்றீங்க?
ஏங்க லீகலுக்கு அப்ப ஆர்பிஐ சட்டப்படி உங்க பேங்க் இயங்கலையா?
வாங்க வாங்கும் போது அப்படிலாம் சொல்ல கிடையாதுங்க. ஏங்க வாங்கும் போது அப்படிலாம் சொல்ல கிடையாது. அவர் சொல்ல சொல்லுங்க.
வாங்கும்போது நீங்க சொல்லுவீங்களா?
வாங்குறப்ப
நீங்க கட்டும் போது சொல்லுவீங்க,
வாங்கும்போது நீங்க சொல்றீங்களா?
மாசம் மாசம் கட்ட சொல்லிருப்போங்க.
உட்காந்துருப்பாங்க.
வாங்கும்போது நீங்க சொல்றீங்களா?
அவர் வர சொல்லுங்க.
வாங்குறப்ப
அவர் பணம்
அவங்க கட்ட முடியாதுங்க, அவங்க அவங்க
மாசம் மாசம் கட்ட சொல்லிருப்போங்க, சரிங்களா?
கஸ்டமர் நாங்க பேசிக்கிறோம் சரிங்களா?
கட்ட முடியாது. சரியா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கங்க.
ஆ நீங்க நல்லா எடுத்துக்கோங்க.
நீ எடுப்ப, வீடியோ எடுப்ப.
நாங்க நாங்க ஒண்ணும் தப்பா ஒண்ணும் இங்க பேசிட உட்காந்து இல்ல.
இல்ல லைவ்ல தான் போகுது, லைவ் தான் ஓடுது.
கந்து வட்டி பணம் ஒண்ணும் விட்டுட்டு இல்ல.
வீடியோ எல்லாம் எடுக்க மாட்டோம், லைவ் தான் ஓடுது,
சரிங்களா? லைவ் தான் போகுது.
இல்லைன்னா ஓட்ட ஓட்டுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
லைவ் தான் ஓடுது.
ஏன் அவங்களை வர சொல்லுங்க.
அண்ணா இங்க வாண்ணா.
ஆ,
அக்கா சொல்லுங்க.
நீங்க என்ன என்ன சொல்லுவீங்களா சொல்லுங்க.
ஏமா இப்போ உங்களுக்கு என்ன ஆறு மாசம் டைமா? ஆறு மாசம் டைம் கழிச்சு அவங்க கட்டுன்றாங்க. இல்ல சரி, நீங்க லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க சொல்லிருங்க.
ஆறு மாசம் டைம் இல்லைங்க.
நீங்க சொல்லிருங்கக்கா.
லீகல் ஆக்ஷன் லீகலா போய் ஆக்ஷன் எடுக்க சொல்லிருங்க.
லீகலாக இப்போ நாங்க வந்திருக்கிறோம், சரிங்களா? அன்னைக்கெல்லாம் நாங்க வரலீங்களே.
சரிங்க, ஆக்சிடென்ட் நீங்க இவ்வளவு தூரம் பேசுனீங்க,
இப்போ
ஆமா, என்ன கேக்குறீங்க?
நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன். அம்மா, இது நான் வரைக்கும் உங்ககிட்ட வந்து நான் வந்து பேமெண்ட் கொடுக்கல ஏன்னு வந்து நாங்க உங்ககிட்ட கேட்டுருக்கோம். அவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கோம்.
அவர்தான்
அப்ப மிரட்டுறீங்க அப்ப மிரட்டுறீங்க.
அவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறோம். நான் மிரட்டுறேன்
மிரட்டுன்னு சொல்றீங்க, என்னங்க
நீங்க வந்து தெரியாம பேசாதீங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க ஆர்பிஐ
கேட்டுக்க
தெரியாம
மிரட்டுறீங்கன்னு சொல்றாங்க.
ஏ இங்க
பேசக்கூடாது.
வேலை
வந்து வரவே
இது
செய்யறதுக்கு போன
கூடாதுங்க.
தெரியாம
தப்பு இல்லைங்களா?
ஆர்பிஐ ரூல்ஸ் படி வரணும்.
வேலை செய்யறதுக்கே போன
அவங்க வந்து
சார், பேங்க்ல சார் ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. ஆர்பிஐ ரூல்ஸ் படி வரக்கூடாதுன்னா நாங்க வாங்குறதே கலெக்ஷன் டோர் டெலிவரி பண்றது தான்.
போட்டோ வச்சு கேட்கறது தப்பு.
அப்படியே சொல்லி வரவே
போட்டோ வச்சு நீங்க போட்டோ வச்சு கேட்கறதுக்கே உங்க மேல நான் ஆக்ஷன் எடுக்கலாம்.
என்ன நத்தாச்சு? நீங்க ஆபீஸ் வாங்க, உங்களுக்கு என்ன நத்தாச்சு நான் தரேன்.
சரிங்களா? ஏன்னா நீங்க ஏன்னா நீங்க சரி
அவங்க கையெழுத்து போட்டு கொடுக்குற முதல்ல நான் தரேன்.
இருங்க, அவங்க ஆபீஸ் வாங்க, ஆபீஸ் வாங்க,
எடுத்துறாங்க.
ஆபீஸ் வாங்க, இதே வீடியோ எடுத்து ஆபீஸ் வாங்க.
ஆபீஸ் வாங்க. அப்படியே வீடியோ பிடிச்சி ஆபீஸ் வாங்க போலாம்.
ஆபீஸ் வாங்க, நாங்க எல்லா டாக்குமெண்ட்டும் நாங்க தரோம்.
உங்க ஆபீஸ் வர முடியாது.
அப்ப உங்க சௌகரியத்துல டைம் தர மாட்டேங்கிறீங்க.
சரியா? லீகலா எப்படி எடுத்துருவாங்க? நீங்க போற முடியாது.
உங்க
ஆறு மாசம் டைம்
அவங்க கட்ட முடியாது.
சௌகரியத்துக்கு டைம் தர முடியாது.
நீங்க
கொடுத்துருக்கீங்க, சரிங்களா?
உங்க பணம்
லீகல் ஆக்ஷன் எடுங்க. லீகல் ஆக்ஷன் சொல்லிடுங்க.
ஆறு மாசம் டைம் கொடுக்க மாட்டாங்க. கிளைண்ட் கிளைண்ட்
உங்க சௌகரியத்தை டைம் தர முடியாது.
லீகல் ஆக்ஷன் எடுங்க. சரிங்களா?
பேச சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நீங்க கிளைண்ட பேச
உங்க சௌகரியத்தை டைம் தர முடியாது.
நீங்க சொல்லிருங்க, பாத்துக்கலாம்.
சொல்லுங்க.
நூறு இது கணேசனா இது நூறு கால் பண்ணு,
நீங்க வந்து பேசிட்டு போயிடுவீங்க. கடைசியில வந்து ஆதார் கார்டு பிளாக் ஆகி போச்சு, வட்டி எவ்வளவு போட எவ்வளவு போடாலும் கடைசி அவங்க
சரி, கால் பண்ணுங்க,
நூறு கால் பண்ணு.
பாதிக்கப்படுவாங்க.
கால் பண்ணு, கால் பண்ணு.
அவங்க கட்ட முடியலன்னா போய் லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க. அதை விட்டு போட்டு வீட்டுல வந்து மிரட்டுறதுக்கு ஏங்க
ஏங்க வந்துட்டே நாங்க லீகலா தாங்க வந்துக்கிறாங்க. யாருக்கு அன்லீகலா வந்திருக்குது?
ஏண்ணா
இது இல்லீகல். இது இது இல்லீகல்.
ஆறு மணிக்கு மேல வந்திருக்குமா?
இது வீட்டு வீட்டு வாசல்ல வந்து சத்தம் போடுறது தப்பு.
ஆறு மணிக்கு மேல வந்திருக்குமா? ஆர்பிஐ ரூல்ஸ் என்ன? ஆறு மணிக்கு மேல தான் வீட்டுக்கிட்ட வரக்கூடாது.
என்னங்க சத்தம் போட்டோம்?
ஆறு
நான் என்னங்க சத்தம் போட்டோம்?
அட்ரஸ் அட்ரஸ் கிளீனா சொல்லுங்க.
என்னங்க சத்தம் போட்டோம்?
போன் எடுத்து பதில் சொல்றாங்களா இல்லைங்களா?
நீங்க தான் சத்தம் போடுறீங்க. எல்லாரும் கால் பண்ணுங்க.
ஆர்பிஐ ரூல்ஸ் என்ன?
யார் சத்தம் போட்டாங்கன்னு நீங்க
வீட்டுக்கிட்ட வரீங்களா நீங்க மாசம் மாசம்?
போன் எடுத்து பதில் சொல்றாங்களா இல்லையா?
ஹண்ட்ரட் கால் பண்ணுங்க.
நீங்க தானே சொன்னீங்க இல்லீகலா வந்துட்டு.
போன் எடுத்து போன் எடுத்து பதில் சொல்றாங்களா இல்லைங்களா?
என்ன பதில் சொல்றாரு அவரு?
அவங்க எடுத்ததுக்கு அப்புறம்
ஆனா தள்ளுங்க, நான் லைவ் சரியா தெரிவிக்கணும்.
என்ன பதில் பேசுறாரு? நான் தள்ளி வேணாம். வீடியோ
வீடியோ பிடிக்க
எடுங்க எடுங்க எடுங்க, தெளிவா எடுங்க.
நல்லா இருங்க.
தெளிவாடுங்க.
மாசம் பத்தொன்பது ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு பத்தொன்பது ரூபா வரும்.
நூறு கால் பண்ணுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு
மாசம் போனா அவனே விடுறாரு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டணும்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க.
காலைல ஒரு பத்து மணி வரைக்கும் சாயங்காலம் வருவாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாசம் மாசம் கரெக்டா கட்டி ஆகணும்ட்டு.
என்ன அவங்களுக்கு பிரச்சனை?
உங்களை யாருமே அவசியம் இல்லை.
அலைய சொன்னது சார்,
அவங்க கட்ட முடியல.
யாருங்க சொன்னது
ஒரு
உங்களை யார் அலைய சொன்னது?
அவசியம் இல்லைன்ட்டு?
நீங்க போய் கேஸ்
ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஆபீஸ் செலவு கட்ட முடியல.
ஏங்க எங்க வேலையே அதாங்க. எதுக்கு
என்னங்க நாளைக்கு வர பணத்தை நாங்க வந்து இன்னைக்கே கேட்கலையே, இருபது நாளைக்கு முன்னாடி இருக்க பணத்தை தானே வந்து கேட்கிறோம்.
அது ஆர்பி என்ன சொல்லுவாங்க? கால அவகாசம் கொடுத்து வாங்க சொல்லிருக்கு. டைம் கொடுத்துதான் டைம் கொடுத்துதான் வாங்க சொல்லிருக்கு.
ஐடி கார்டு போடாதவங்கிட்ட ஏன்னா பேசுறீங்க? அவர்கிட்ட பேசுங்க.
அதே மாதிரி உங்க கூட பேச அவசியம் கிடையாது. கஸ்டமர் நாங்களாம் நீங்க
கஸ்டமர் சொல்லுங்க, சரிங்களா?
பணம் கட்ட அவசியம். நீங்க யாரு? திருடனா நீங்க?
நீங்க யார்? நீங்க பஸ் யாரு? நீங்க திருடனாப்பா?
நீங்க ஐடி ஐடி கார்டு இல்ல திருடனா நீங்க?
நீங்க யாரு கேட்க? நீங்க யார்
நாங்க திருட்டு இல்லைங்க, நாங்க
ஐடி கார்டு
பஸ் கேட்க?
சாப்பிட்டோம்.
நீங்க யார் பஸ் கேள்வி கேட்பீங்க?
இல்ல திருடனா?
ஏங்க
நீங்க யாருங்க?
ஐடி கார்டு இல்ல திருடனா நீங்க? திருட வந்தீங்களா?
கஸ்டமர் நாங்க.
திருட வந்தீங்களான்ற
நீங்க அப்ப தெரியுமா சொல்றேங்க?
யாருங்க திருட்டு வந்துருது?
நான் கஸ்டமர் அவங்க.
ஐடி கார்டே எவ்வளவு ஒரு பொறுப்பு இல்ல, அப்புறம் திருட வந்தீங்களா நீங்க?
நீங்க பஸ் கேட்க அவசியமே கிடையாது. கேள்வி கேட்கணும்.
திருடனுக்கு வந்தீங்களான்ற?
நீங்க கேள்வி கேட்க அவசியமே கிடையாது. உங்க பைசா அவசியமே கிடையாது.
நான் கேட்பேங்க, மக்களுக்கு தான் கேட்பேங்க,
நான் கஸ்டமர்
கிளைண்ட வர சொல்லுங்க.
மக்களுக்கு தான் கேட்பேன். சரியா?
அவங்கள போய் கேளுங்க.
மக்களுக்கு தான் கேட்பேன்.
ஏன் கடை வாங்க போய் அவங்கள போய் கேளுங்க.
சரிங்களா? நீங்க மக்களை போய் இழிச்சலாக்கிறீங்க, நாங்க
ஏங்க
அவங்கள கேளுங்க, ஏன் பணம் கட்டலன்னு கேளுங்க போங்க, சரிங்களா?
பாட்டு சும்மா உக்காந்துட்டு இருக்கோம். இல்ல கேக்குறேன், மக்களை வந்து மிரட்டிக்கிட்டு இருப்பீங்க.
அவங்கள போய் கேளுங்க. நீங்க
மூணு ரவுடி வந்து மிரட்டுவீங்க, நாங்க பாட்டு உட்காந்துருக்கோம்.
யாருங்க யாருங்க சொல்றீங்க?
நீங்க தாங்க ரவுடியா
நீங்க தான்
யாரு
பண்ணிட்டு
ரவுடி மாதிரி பேசி
நீ ஒரு வீட்டு முன்னாடி வந்து இத்தனை பேர் ஒரு பொம்பளை மிரட்டுக்கு வந்திருக்கீங்கன்னா அப்புறம் ரவுடி இல்லாம என்ன?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணாங்க, பேசுங்களா?
அவங்க இப்பதான் வெளியே வராங்க. இவங்க வீட்டு விட்டு இப்பதான் வெளியே வராங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணாங்க, நீங்க
அவங்க வராங்க. அவங்க நீங்க தான் கூப்பிட்டு எங்களை மிரட்டிட்டு இருக்கிறீங்க.
கிடையாது, போன பண்ணுங்க, நூறு கால் பண்ணுங்க.
அதான் எடுக்கல. கூப்பிட்டு கூப்பிட்டுருக்கிறேன், எடுக்கல.
போலீஸ்க்கா பேசுறதுக்கு பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கூப்பிட்டாங்களா?
சார் ஐடி எடுங்க சார், இதுல
கூப்பிட்டேனே, இன்னும் லைன் வரல. இல்லை, அவன் கூப்பிடல.
டீம்ல இருக்கு.
எடுக்கணும். கூப்பிட்டு
என்ன சொன்னாங்க?
இன்னும் திரும்ப அவன் கால் பண்ணல. அவன் கால் பண்ணாதானே இது.
ஒன்னா
ஆ ஒன்று வேற இருக்கு.
ஒன்றா ரெண்டா?
ஒண்ணுதான்.
மேடம் வணக்கங்க மேடம். மேடம் இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த இடம்?
திருக்குமரன் வாய்ப்பாளையம்.
திருக்குமரன் நகர் வாவிபாளையத்தில் பார்த்தீங்கன்னா மேடம், ஒரு குழு பிரச்சனை வந்து குழுவில் வந்து வீட்டுக்குள்ள வந்து அப்பார்ட்மெண்ட்ல வந்து நின்றுட்டு ஒரு லேடிஸ் மிரட்டிட்டு இருக்கிறாங்க.
மூணு பேர்.
ஒரு குழு பிரச்சனைக்கு மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ் வந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த குழு வாங்கினவங்கள. ஆமாங்க மேடம், இங்கே ஆமாம் மேடம், இப்போ ஸ்பாட்ல நிற்கிறாங்க மேடம். ஆமாம் ஆமாங்க மேடம், கட்டினா தான் போவேன்னு சொல்லி நிற்கிறாங்க மேடம். அட்ரஸ்
திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் மாவட்டம் இங்கே வாய்ப்பாளையம், திருக்குமரன் அப்பார்ட்மெண்ட்.
ஆ வாவிப்பாளையம் மேடம், திருப்பூர் மாவட்டம் வாவிப்பாளையம்.
திருக்குமரன் அப்பார்ட்மெண்ட்,
வாவிப்பாளையங்க, வாவிப்பாளையமா?
வாவிபாளையம்,
ஆ வாவிப்பாளையம் அப்பார்ட்மெண்ட்டுங்க மேடம்.
திருக்குமரன் அப்பார்ட்மெண்ட்.
ஆமாம், வாவி வாவிப்பாளையம்,
திரு
திருப்பூர் தான் மேடம். திருப்பூர் தான்.
என்ன ஸ்டேஷன்?
ஆமாம் ஆமாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா கணக்குமலை நினைக்கிறேன்.
பெருமாநல்லூர் தான் வரும்.
ஆ,
என்ன மேடம்
பெருமாநல்லூர் தானே?
பெருமாளூர். ஆ, பெருமாளூர் கணக்குமலை தானே எதுங்க இது?
இந்த தெரு பேர்?
திருக்குமரன் நகர்
திருக்குமரன் நகர் மேடம், அப்பார்ட்மெண்ட்டுங்க மேடம். ஆமாம் ஆமாங்க மேடம். அப்பார்ட்மெண்ட் பேர் என்ன?
Government apartment.
Government apartment madam.
School இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது.
பக்கத்தில் வந்து ஒரு check post இருக்கு madam.
Government school, check post, government school.
ஆமாம் ஆமாங்க மேடம். இந்த ஸ்டேஷன்ல வந்து நமக்கு
இது வந்து பெருமாளூர் தான் வரும்.
அனுப்பர்பாளையம், பெருமான் பெருமாநல்லூர்.
பெருமாநல்லூர் தான் மேடம். ஆ செந்தில்குமார் மேடம் என்ன என் பேர். இல்லைங்க மேடம், நான் வந்து அவங்க வந்து இப்போ விரட்டிட்டு இருக்கிறாங்க, அவங்க பயந்துட்டு இருக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே வரல. இப்போ நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்கோம் madam. Ah thank you madam.
இது என்ன லிமிட்டுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இவர்
அது தனியாக இதுதான் வரும், செக் போஸ்ட் தான் வரும்.
அந்த அந்த இன்ஸ்- அந்த க- இவர் நம்பருக்கு, போலீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம்ல.
கட் பண்ணு, அப்புறமேட்டு.
இந்தாங்க, கட் பண்ணுங்க.
ஸ்டேஷன் ஃபோன் பண்ணுறேன், நான் பார்க்கலாம்.